ரொம்ப நாள் வெயிட் பண்ணி நல்ல படமா தான் பண்ணியிருக்கீங்க பட் ஆனாலும் வைட்டான கேரக்டர் ஆனால் உங்க வீட்டில் என்ன சொன்னாங்க நம்ம வீட்டில் என்ன சார் என் வீட்டில் கனவும் கற்பனை தான் சார் யாரும் இல்லை சார் இன்னும் ஒரு டூ கூட கல்யாணம் பண்ணல சார் அதாவது கேரக்டர் பண்ணும்போது பார்த்தேன் நம்மளும் வந்ததே இல்லையே நான் விக்கிட்ட சொன்னேன் இப்போ தான் கால் பண்ணுவாங்களா விக்கி ஆமாண்ணே அப்படின்னா எனக்கும் யாரும் கால் வந்ததே இல்லை விக்கி அப்படின்னா அது நீங்கள் சரிப்பட்டு வர மாட்டீங்கன்னுட்டா ஜனனி ஐயர் சட்டையை பிடிச்சோன்னு உங்களுக்கு என்ன தோணுச்சு சட்டையை பிடிச்சா என்ன தோணும்

ஐயோ தெரியாமல் ஏதாவது பண்ணிடுச்சுன்னா அடிச்சுருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருந்ததுனே பட் எல்லாரும் இருக்கும்போது நமக்கும் தெரியும்ல இவ்வளோதான் இவ்வளவுதான் நடக்கும் அப்படின்னு ஆனால் அவ்வளோதானே நடந்தது இல்ல இந்த மாதிரி அந்த மாதிரி ஃப்ரெண்டு அந்த மாதிரி இல்லை அந்த மாதிரி ஒரு தேங்க்ஸ் சார் இந்த ஹாட்ஸ்பாட் டூல அவர்கிட்ட சொன்னா பாக்கி ரெண்டு கதையை எடுப்பீங்களா

நீங்கள் எந்த மாதிரி நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியாவும் இருக்கலாம் வேற மாதிரியாவும் இருக்கலாம் தெரியல சார் அப்புறம் ஒரு விஷயம் நாங்கள் உங்களை வந்து ட்ரெயிலர்லாம் சப்போ கொஞ்சம் கேட்டோம் வருத்தப்பட்டோம் அப்படின்லாம் சொன்னீங்க அப்புறம் படத்தைப்ப ரொம்ப பாராட்டினோம் நான் அதை கொஞ்சம் அட்வான்டேஜாக எடுத்துட்டீங்களோ ஏன் சார் ஏன் அப்படி சொல்கிறீங்க இங்கே இருக்க போஸ்ட்ரு பாருங்க பாக்கி எல்லாரும் கையை சும்மா வச்சுட்டு இருக்காங்க அவர் மட்டும் அவர் கையில் மட்டும் அது ஏன் அதை கட் பண்ணியிருக்கலாமே சார் அந்த கேரக்டர் அது சார் அந்த கேரக்டர் தான் படத்தில் இருக்குது எதுக்கு இங்கே

அதுதான் அது தேவைங்க ஆனால் நம்ம அப்பா நம்ம கையில் கொடுத்தா இதெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க அது கரெக்ட்டு தான் அதுக்காக கேட்குறான் சரி எனக்கு நானே மீடியாவில் கொஞ்சம் ஜாலியான பர்ஷன் தான் ஓகே எனக்கே ஒருத்ததுன்னா மற்றவங்க நானே யோசிச்சுப்பேன் அடுத்த அடுத்தவர்கிட்ட யோசிச்சுக்கிறோம் சார் தேங்க் யூ தேங்க் யூ ம் பேசும்போது சொன்னாங்க ஒரு சில டயலாக்கெல்லாம் என்னால் பேச முடியாமல் இருந்தது அந்த டயலாக்லாம் மாற்ற சொன்னேன் அப்புறம் வல்கராக டயலாக்லாம் கொடுத்தீங்களே அவங்களுக்கு எந்த டயலாக் அவங்க மாற்ற சொன்னாங்க சார் மூணு வருஷம் முன்னாடி எடுத்த கதை இது மூணு வருஷம் நாலு வருஷமா அதனால ஞாபகம் இல்லை சார் என்ன டைலாக் தூக்கணும்னு என்ன டைலாக் தூக்கணும் சார் நீங்க நீங்க சார் ஆசைப்படுறாரு சார் நிஜமா ஞாபகம் இல்லை பட் எனக்கு ரெண்டு மூணு லைன்ஸ் வந்து கொஞ்சம் மாத்த சொன்னதான் ஞாபகம் ஸோ அவ்வளோதான் அதனால தான் நான் ஃபீல் பண்ணேன் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணிட்டனும் அப்படின்னு மற்றபடி வேற எதுவும் இல்லை நிறைய கேள்விகள் கேட்டுகிட்டே இருந்தேன் இது எப்படி இருக்கும் இது எப்படி போகும் அந்த மாதிரி ரொம்ப அவரை கேள்வி கேட்டுகிட்டே இருந்தேன் மேபி அதுதான் அவர் கொஞ்சம் இரிட்டேட் ஆயிருக்குமோ அப்படி சொல்லி நான் சொன்னேன் இதுல ஒரு கேள்வி கேட்டு அப்படிலாம் எதுவுமே தப்பாலாம் இல்லை கவலைப்படாதீங்க சாரி ஆமா கதை வந்து இது வரைக்கும் நான் பண்ணாத கதையாக இருந்தது அண்ட் ஆல்சோ அது ஒரு எண்டில் வந்து ஒரு நல்ல விஷயம் டெலிவர் ஆகுது ஒரு நல்ல மெசேஜ் ப்ரீச்சியாக இல்லாமல் சீன்ஸாக கன்வே ஆகுது ஸோ நான் வந்து ஒரே மாதிரி படங்கள் பண்ணாமல் சம்திங் ஒரு போல்ட் கேரக்டராக இருந்தது ஸோ அதனால் பண்ணணும்னு நினச்சேன் அவ்வளோதான் ஆன் ஆன் விபத் சாரியா சார் ஆமா சார் நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன் சார் அப்போதான் எனக்கு அப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்றதே தெரிய வந்தது ஸோ அதுக்கப்புறம் கதை எழுதும்போது நேச்சுரலி அது வச்சா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு சார் அதனால தான் சார் சார் சரவணன் ஓடிடி ப்ரொடியூசர் தான் சொல்லணும் ஓடிடி ஆ டாக்ஸ் போயிட்டு இருக்கு சார் ப்ராப்ளி வித் அ வீக் ஒரு நல்ல இது நம்புகிறோம் சரவணன் சரவணன் அந் திண்டுக்கல் சரவணன் கிட்ட கொடுங்க வணக்கம் சார் வணக்கம் சார் கொஞ்ச நாளா காணும் நீங்க சினிமா ஃபீல்டுலயே ஆமா சார் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி நல்ல படமா தான் பண்ணிருக்கீங்க பட் ஆனாலும் வைட்டான கேரக்டர் ஆனா உங்க வீட்டுல என்ன சொன்னாங்க நம்ம வீட்டுல சார் என் வீட்ல கடனும் கற்பனை இருந்தான் சார் யாரும் இல்லை சார் இன்னும் ஒரு விட்டு கூட கல்யாணம் பண்ணல சார் அதான் கைட்ரு பண்ணும்போது பார்த்தேன் நம்மளும் நாங்களும் வந்துருவேன் இல்லையே நான் விக்கிட்ட சொன்னேன் இப்படியே கால் பண்ணுவாங்களா விக்கி ஆமாண்ணே அப்படிண்ணா எனக்கு யாரும் காலுக்கு எல்லாம் வந்தது இல்ல விக்கி அப்படின்னு ஐវិញ சரிப்பட்டு வர மாட்டீங்க என்னடா இந்த புரோデューசர் புரோデューசர் கூட அவங்களுக்கு அந்த புரோデューசர் கிட்ட இல்ல படம் பெயர்தான் ஆர்ட் ஸ்பாட்னு வெச்சாங்க கொஞ்ச நேரத்துல இந்த இடத்தை ஆர்ட் ஸ்பாட் ஆக்கிட்டீங்க டைரக்டர் கொஞ்ச நேரத்துல சூடாயிடுவார் போலகுது அய்யோ என்னடா என்ன கேள்வி கேக்குறாருன்னு என்ன அவ்வளவு கோவம் செகண்ட் காதை ரெண்டு காதையும் எடுக்கலன்ற கோவமா இல்ல எடுன்ற கோவமா இல்ல எடுன்ற ஆதங்கம் ஏன்னா அந்த ரெண்டு காதை ரொம்ப நல்லா இருக்கும் அது வேற லெவல்ல இருக்கும் நான் இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன்

ஐயோ ஏதாவது கை தெரியாம ஏதாவது பட்டிருச்சுன்னா அடிச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருந்ததுன்னா பட் எல்லாரும் இருக்கும்போது நமக்கும் தெரியல தான் நடக்கும் அப்படின்னு ஆனால அவ்வளவுதானே நடந்தது இல்ல இந்த மாதிரி ஏதாவது லைஃப்ல ஏதாவது ஃப்ரெண்டு கூட்டு போயிருக்கானுங்களா எவ்வளவு அந்த மாதிரி ஃப்ரெண்டு அந்த மாதிரி ஃப்ரெண்டு இல்லை அந்த மாதிரி ஒரு அண்ணன் தேங்க்ஸ் சார் டேரக்டர் சார் அந்த மாதிரி தமிழ் சினிமாவில் எவ்வளவோ பெண் உரிமை கதைகள் வந்திருக்குது ஆனால் இந்த படத்தில் நீங்கள் நான் தான் இந்த படத்தில் நீங்கள் பண்ணியிருக்கிற பெண் உரிமை உண்மையாகவே ஆமாம்ல அப்படின்னு தோண வச்சுது தேங்க்யூ அதுவும் ஒரு இந்த படத்தோட வெற்றிக்கு மெயின் காரணம் நம்ம வந்து அதாவது நான் என் ரிவியூவில் கூட சொல்லியிருப்பேன் கொஞ்சம் நமக்கு ஆண் புத்தி ஜாஸ்தின்னு வச்சுக்கோங்களேன் ஆனால் நமக்கே தோணுது அப்படிங்கிற அது எப்படி அதை கரெக்டாக பதமாக மாதிரி ஆள் கூட ஒத்துக்கிற மாதிரி எடுத்திருந்தீங்க இல்லையா அது வந்து உண்மையாக நீங்கள் மாதிரி கேரக்டர் யாராவது சந்திச்சிருக்கீங்களா இல்லை கற்பனை தானா இல்லை சார் எல்லோருமே நானும் வள வளர்ந்த பீரியட்டில் ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருந்திருப்பேன்ல ஒரு கட்டத்துக்கப்புறம் புரிதல் வந்து இல்லை இது தப்பு இது சரி அப்படின்னு தோணி அங்கேருந்து மாறுறது தான் சார் ஸோ செல்ஃப் ரியலைசேஷன் தான் மெயின் சார் ஜி அந்த பாட் அதுதான் அந்த காண்டம் வச்சுருக்க சீன்ஸு அதுக்கு தக்காளி சட்னின்னு ஏன் தோணுச்சு உனக்கு வந்தால் ரத்தம் எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா அந்த ஐடியா தான் சார் அந்த மீன் தான் வச்சு ஆமாம் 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 அதான் பசங்களுக்குன்னா ஒன்று பொண்ணுக்குன்னால் அப்படி இல்லை முன்னே இந்தி படங்களில் வந்து இப்போது போல்டாக வர ஆரம்பிச்சிடுச்சு ஸோ அது அதை தாண்டி இப்போ வந்து தமிழில் வந்து முதல் படமாக நீங்கள் இதை காமிச்சிருக்கீங்களோ அப்படின்ற மாதிரி தெரியுது அது அந்த இதுவா சார் கே பாலச்சந்தர் சார் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இதை விட போல்டான படங்கள்லாம் பண்ணிட்டாரு ஸோ அந்த அளவுக்கு போல்டான்னு தெரில அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ ஏதோ நம்ம ஓரளவு ஏன்னா இந்த படத்தில் ஒரு சீன்ஸ் வந்து அம்மாவே காட்டியிருப்பீங்க லாட்ஜில் காட்டுற மாதிரி அது பெரிய விஷயம் அந்த சீக்வன்ஸே வந்து தாங்க முடியாது ஏன்னா அது அது அப்புறம் கட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வேற மாதிரியான இது காமிப்பீங்க ஸோ அந்த சீன் எடுக்கும் போதே பயங்கர இதுவாக இருந்திருக்குமே ப்ரெஷர் அதிகமாக இருந்திருக்குமே இது என்ன பேசுவாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த ரோட்ல நடந்த அந்த காமெடி போஷன் இருக்குல்ல சார் அது மட்டும் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது இது வந்து கொஞ்சம் அப்படி போனாலுமே ரொம்ப என்னடா இதுன்ற ஒரு ஃபீல் வந்துருமோன்ற ஒரு பயம் இருந்தது ஆனால் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது சரி பரவாயில்ல எனக்கு பிடிச்சிருந்தது எழுதும் போது ரொம்ப பிடிச்சிருந்தது பரவாயில்ல அப்படின்னு விட்டேன் ஆனால் ஒருத்தர் கூட அத ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லல தேட்டர்ல பயங்கரமான ரெஸ்பான்ஸ் அந்த சீனுக்கு இருக்கு ஸோ

அதுக்கப்புறம் அப்புறம் கரெக்டரா யூஸ் சரி பண்ணலாம்னு ஒரு ஏரிய வந்து தலைவா உங்க பாத்தலாம் சார் ஆமாம் சார் ஹாட்பார்ட்டும் அந்த அங்க என்ன யோசிக்கவே இல்லை வெறும் விட்ட ரெண்டு கதை அதை போக ரெண்டு கதை அப்படி தான் இருக்க இந்த கனெக்டிங் பாயிண்ட் என்னன்னா ஆக்சுவலி இந்த படம் முதல்ல பண்ணும்போது தனித்தனியா நாலு கதையாக தான் இருந்துது சிலிக்கர்பெட்டி மாதிரி தான் இருந்தது சில்லிக்கர்பட்டி மாதிரி ல ஸ்டோரிஸ் மாதிரி தனி நாலு கதைகளா தான் இருந்தது ரிலீஸ்க்கு ஒரு நாற்பது நாள் முன்னாடி தான் அந்த டைரக்டர் போட்டிஸர் கிட்ட சொல்ற அந்த கதையை ஏதி கனெக்டிங் பாயிண்டா வச்சு என்ற லாக் வச்சு அது நாப்பது நாள் முன்னாடி ஏதி அங்கிருந்து ஒரு வாரத்தில் ஷூட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் முடிச்சு டப்பு டப்புன்னு ரிலீஸ் பண்ணது தான் அது லாஸ்ட் மினிட் ஐடியா தான் ஸோ இது நல்ல ஐடியாவா இருக்கு சார் மேபி இதை யூஸ் பண்ணிக்கிறேன் ஆமா இந்த கோயின்சிடன்ஸ் நானும் யோசிக்கல அது இது இனிமேல் தான் சார் யோசிக்கணும் அதே மாதிரி டேரக்டர் சார் மூணு நாலு ப்ரொடியூசர் இருக்காங்க உங்களை நடிக்க வைக்கணும்னா நீங்க ஒரு பத்து லட்சம் நீங்க ஒரு இருபது லட்சம் அப்படி தனியாக போட்டுடலாமே மீட்டர் அவரை மட்டும் நடிக்க வச்சிருந்தீங்கல்ல அதுக்காக கேட்கறேன் அது இருக்கட்டும் ஒரே ஒரு கொஸ்டின் அந்த படத்துல லாஸ்டா அந்த லட்சுமி கேரக்டர் அந்த கலையரசன் அந்த கேரக்டர்ல மீடியாக்கள் அதாவது டிவி மீடியாவை டேரிங்கா பண்ணியிருந்தீங்க இதுக்கு முன்னாடி லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்க எபிசோட மட்டும் வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க அருவி ஆன்ல சொல் சொல்வதெல்லாம் உண்மை அதான் அருவி அந்த கேரக்டர் ஆனா வந்து நீங்க வந்து டேரிங்க உங்களுக்கு மீடியா சைட்ல இருந்து சப்போர்ட் நல்லாவே இருக்குது டிவி மீடியா சைட்லேருந்து யாராவது என்னப்பா ஏன்னா நீங்களும் டிவி மீடியாவில் வேலை பார்த்ததாக கேள்விப்பட்டேன் நான் என்னப்பா அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு யாராவது வருத்தப்பட்டாங்களா இது ஒரு கேள்வி அப்புறம் இன்னொரு கேள்வி அதையும் கேட்டுடுறேன் நான் என்ன முடிக்க சொல்லிட்டாங்க இன்னொரு கேள்வி இன்னொரு கேள்வி அதாவது இந்த படம் நீங்கள் இப்போ தவிக்கிறீங்களே இந்த செகண்ட் வீக்கு புஷ் பண்ண வேண்டியிருக்குது படம் நல்லா இருக்குதுன்னு டாக் போய் இப்போ தான் மக்கள் வர்றாங்கன்ட்டு இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் இன்னும் கொஞ்சம் வாரமே ரீச் இன்னும் பெரிய லெவலில் இருந்திருக்கும் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்ச ஸ்டார்ஸ் இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற ஃபீல் எங்கேயாவது உங்களுக்கு ஏற்பட்டுதா தான் ஏன்னா இப்போ ஒரு இப்போ ஜிவி பிரகாஷ் கல்லூன் பார்த்தீங்கன்னா நாளே கொஞ்சம் தூங்குச்சி அவருக்கு ஒரு வேல்யூ இருக்கிறதுனால உங்களுக்குமே அந்த அடியே இல்லை அது ஏற்பட்டுருக்கும் ஆனால் இந்த படத்துக்கு இப்போதான் கூட்டம் வருது ஆனால் உங்களுக்கு தேட்டருக்கு கிடைக்க மாட்டேங்குது வருத்தப்பட்டீங்க இந்த ப்ரொமோஷன் சைடு இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு டெய்லியில் விளம்பரம் கொடுத்துட்டு ரெண்டு டிவியில் விளம்பரம் கொடுத்தா பத்தாது அது கொஞ்சம் வீக்காக இருக்குதுன்னு எனக்கு தோணுச்சு அதை பற்றியும் சொல்லணும் கொஞ்சம் ஓகே முதல் கேள்வி மீடியால இருந்து யாரும் என்கிட்ட பேசல நான் ஃபுல் மீடியாவே எல்லாம் எதுவும் தப்பா சொல்லல சார் அது அதுல அந்த அந்த மாதிரி ஷோ அதுவும் அந்த மாதிரி ஷோல குழந்தைங்கள இப்படி யூஸ் பண்றது மட்டும் தான் தப்புன்னு சொல்லியிருக்கேன் அவங்க யூஸ் நான் சரியா சொல்லிருக்கேன் என்கிட்ட யாரும் பேசல சார் ப்ரமோஷன் வந்து தெரியல சார் நல்லாதான் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் அதாவது சின்ன படம் சின்ன ப்ரொடியூசர் அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை கரெக்டா பெரிய ப்ரொடக்ஷன் தான் அதை டோட்டலா வேற சின்ன படம் சின்ன ப்ரொடக்ஷன் அவங்க ஏத்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க ஆடியன்ஸ் வந்து நீங்க அடியே கம்பேர் பண்ணி சொன்னீங்க இந்த வாரம் வெள்ளிக்கிழமே ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு எல்லா ஷோவுமே வெள்ளிக்கிழமே சாட்டர்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு இப்பவே சண்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிருச்சு ஸோ அந்த வகையில பயங்கர ஹாப்பி தான் நான் ஆதங்கமா என்ன சொல்றேன் அப்படின்னா ஹவுஸ்ஃபுல் எல்லா ஷோ நாளைக்கு ஷோ இன்னைக்கே ஹவுஸ்ஃபுல் ஆகுது ஆனா ஷோஸ் கம்மியா இருக்கு ஆடியன்ஸ் தேட்டருக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு தேட்டர்ல ஷோஸ் ரொம்ப கம்மியா இருக்கு இப்போ லூக்ஸ்ல மூணு மணி ஷோ இருக்கு அதுக்கப்புறம் ஈவினிங் ஷோ நைட் ஷோ இல்ல அந்த தேட்டர்ல பார்க்கணும் அந்த ஏரியாவில் பார்க்கணும்னு நினைக்கிறவனுக்கு வேற ஷோ அவன் அங்கிருந்து இங்கே ஆம்பா மாலுக்கு வரணும் இல்ல நைட் ஷோ மெரினா மாலில் இருக்கு ஓமர் மெரினா மாலுக்கு போனோம் வேற எங்கேயும் அதான் ரொம்ப கம்மியான ஷோஸ் இருக்கு அதை தான் தேட்டர் சைட்லயும் டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லயும் ஷோஸ் கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன படங்கள் சர்வைவ் ஆகும் இது எல்லா சின்ன படம் சார்பாக தான் நான் சொல்றேன் படம் நல்லா இல்லை என்ற பட்சத்தில் ஒண்ணுமே பண்ண முடியாது பட் நல்ல டாக் இருக்கு வேர்ட் ஆஃப் நல்லா இருக்கு மக்கள் வந்து பாக்குறாங்க எல்லாமே பாசிட்டிவ் ஹவுஸ் ஷோஸ் ஹவுஸ்ஃபுல் ஆகும்போது ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க தான் ரெக்வஸ்டா சொல்றேன் சார் சுபா சொல்லுங்க சார் சுபா சார் இண்டஸ்ட்ரியிலிருந்து இன்னும் எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியல ஸோ அதனால மஞ்சுபாய் வாய்ஸ் கமல் சார் பார்த்து அந்த மாதிரி சொல்ற மாதிரி யாராவது பார்த்து சொன்னாங்கன்னா சந்தோஷமா இருக்கும் ஆ பாலாஜி சார் பார்த்தாரு சார் பார்த்துட்டு அவரு ரொம்ப பிடிச்சிருக்கு வீடியோ கொடுத்திருந்தாரு டைரக்டர்ஸ் யூனியன் ஷோல பேரரசு சார் அப்ரிஷியேட் பண்ணாரு அயோத்தி டைரக்டர் வந்திருந்தாரு இந்த மாதிரி நிறைய பேர் ஆனா தனியா அவங்களா பார்த்துட்டு எனக்கு வந்து இன்னும் வரல சார் அதான் பார்த்தாங்களான்னு தெரியல சோ மேபி அவங்களுக்கும் இந்த ட்ரெயிலர்னால ஒரு ஹெசிடேஷன் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் ஆனா அப்படி கிடையாது அதான் இது முழுக்க முழுக்க குடும்பங்கள் பார்க்க வேண்டிய குடும்பங்கள்லாம் குழந்தைகள் அல்லாது குடும்பங்கள் பார்க்க வேண்டிய படம் ஸோ இது முடிஞ்ச அளவுக்கு அதை புஷ் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும் அவர் உங்ககிட்ட தக்காளி சட்னி ஸ்டோரி சொல்லும்போது போது ஓப்பனிங் சீனே இதான் வைக்க போறேன் அப்படின்னு சொன்னாரா இல்ல அது ஸ்கிரிப்ட்லயே இருந்துச்சு இதுதான் வந்து அவனோட கேரக்டர் அவனோட அவன் என்ன பண்ண போறான்றத முன்னாடி ஒரு கிளிம்ஸா வச்சிருந்தாரு இல்ல இதுக்கு முன்னாடி இந்த கேரக்டர் வந்து மேல் ப்ராஸ்டியூஷன் பத்தி மட்டும் இல்லை அதுல அவனோட ஐடியாலஜி லவ் வேற லஸ்ட் வேறேன்னு சொல்றவனோட ஐடியாலஜி பத்தி தான் ஸோ அதுதான் மெயினான ஒரு விஷயமா பண்ணாங்க

கோகுல் பினாய் அவர்களை மேடையில் வந்து இணையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்